ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு ப்ரக்கோலி வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். சாப்ஸு கிரேவி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, புல்கா, ரொட்டி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இது செய்கிறது எப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ப்ரக்கோலி சாப்ஸ் செய்கிறதுக்கு நான் வந்து ப்ரக்கோலி வந்து ஒரு 2 பூ எடுத்துருக்கிறேன். 2 பூ எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தண்டுமே நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து அதையுமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த நார் மேலாக நார் எடுத்திங்கன்னா வந்துடும். அந்த நாரோடு போட்டிங்கன்னா வேகத்துக்கு லேட் ஆகும். அந்த நார் எடுத்துகிட்டு அதையுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சைஸ் பூவு 2 பூ எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இங்கே வந்து தண்ணி வந்து சூடு பண்ண வச்சுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம காலிஃப்ளவர் மாதிரியே கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுக்கணும். கழுவி அது புழுவெல்லாம் இருக்கும். அது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு, தூள் உப்பு ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ரக்கோலி எடுத்து நம்ம இந்த தண்ணியில் போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இதுக்குள்ளே போட்டுருங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த ப்ரக்கோலி. போட்டு ஒரு ஸ்பூன் ஏதோ ஒன்று வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் மாதிரியே தான் இதுவும் க்ளீன் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி சுடு தண்ணியிலே அப்படியே நம்ம வச்சுருக்கணும். இப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இந்த சாப்ஸுக்கு வந்து ஒரு மசாலா வந்து வதக்கி அரைக்கணும். அதுக்கு வந்து மீடியம் சைஸு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு 4 தக்காளி சின்ன சின்ன பழமாக ஒரு 4 பழம், 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வதக்கிறதுக்கு மட்டும்தான். இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ப்ரக்கோலி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேன்சர்லாம் வந்து வராமல் தடுக்குது அப்படின்றாங்க. கேன்சருக்கு இது ரொம்ப நல்லது இந்த ப்ரக்கோலி. ஆனால் விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம எப்பாவது டைமாவது வாங்கி அதை நம்ம சாப்பிட்ணும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரி சப்பாத்தி, பூரி இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு சைட் டிஷ்ஷாக கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வந்து இதை அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளி, இந்த பட்டை, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கணும். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக போடுங்க. வந்து இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம் தக்காளி. இப்போ இதில் வந்து மசாலா தூள்லாம் போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் இதிலே போட்டுட்டு ஒரு கலந்துட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதுதான். இதிலே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே வந்து இது நல்லா இதாயிரும், பச்சை வாசனை போயிடும். இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன சைஸு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கொஞ்சம் சோம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து வடை சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சோம்பு கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூனு சோம்பு, சின்ன ஸ்பூனில் இந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கணும், ப்ரௌனாக வதங்கணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த தக்காளி கட் பண்ணி வைக்கிறோம்னா இதை போட்டுக்கலாம். இந்த நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா நசுக்கி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறோம், இந்த சாரி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த ப்ரொக்கோலியை போட்டுடலாம். சூப்பராக கலர் பாருங்கள், பச்சை கலரில் அருமையாக இருக்குது. இந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் போட்டுருங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 5 நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கிறேன். இதை கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் வதங்குங்க, வதக்குனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச மசாலாவை வதக்கணும்ல, அந்த அரைச்ச மசாலாவை நம்ம போட்டுடலாம். நல்லா மிக்சியிலேருந்து எல்லாம் நல்லா வலிச்சு ஊற்றிடுங்க. போட்டு இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்படி நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் பட்டாணி, இது வந்து பச்சை பட்டாணி தான். பச்சை பட்டாணின்னா உரிச்ச பட்டாணி, அந்த தோல் எடுத்து உரிப்போம்ல அந்த பட்டாணி தான் இது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ப்ரொக்கோலி கூட, ப்ரொக்கோலி மட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், காளான் போட்டுக்கலாம், கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பச்சை பட்டாணி போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தேவையான உப்பு, இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு, இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷமாக நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம மிக்சியை கழுவி அந்த தண்ணி ஊற்றிடலாம். போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. அந்த தண்டு வெந்துருச்சான்னு பாருங்கள். தண்டு வெந்துட்டாலே நம்ம காய் பூ சீக்கிரம் வெந்துடும். தண்டு வேகிறத கொஞ்சம் லேட்டாகும். தண்டு வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பச்சை பட்டாணியுமே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். இங்கே பாருங்கள், சப்பாத்தி தேய்ச்சிட்ருக்கிறேன். நான் வந்து சப்பாத்திக்கு தான் செய்கிறேன் இதை. இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டதுக்கு ஒரே சிக்கன் வாசனை தான் இருக்குது. சிக்கன் தான் செய்கிறோன்னு நினச்சிக்குவாங்க வெளியில் அந்த ஸ்மெல்லு பார்த்தாங்கனாக்கா. இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். இது வந்து கெட்டியாக வேணால் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம வந்து கொத்தமல்லி தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். இது நல்லா வேகட்டும். இந்த ஓரமெல்லாம் இப்படி நல்லா எடுத்து விட்ருங்க. எல்லா பக்கமும் சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 15 நிமிஷமாக வேக வச்சிட்ருக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. எனக்கு தண்டெல்லாம் நல்லாவே நல்லாவே வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது. நான் வந்து இந்த அளவில் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் வந்து ட்ரையாக வேணுனாக்கா நீங்கள் இன்னும் கூட ட்ரையாக எடுத்துக்கலாம். ஒரு தண்டு நசுக்கி நசுக்கி காமிக்கிறேன். வரும், நல்லா உள்ளே போயிடுச்சு. சூடாக இருக்குது, கையில் எடுத்து நசுக்க முடியல. பாதியாக வருது. நல்லா வெந்துருச்சு, தெரியுதுங்களா கட்டானது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நிறைய போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ப்ரொக்கோலி சாப்ஸ் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ப்ரொக்கோலி கிரேவி ரெடி பண்ணிவிட்டோம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, கேன்சருக்கெலாம் நல்லது இது. எப்போ நம்ம காலிஃப்ளவரே வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கி செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கனாக்கா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கணும், எல்லோரும் நம்மளை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா செய்கிற சமையலை கொஞ்சம் அன்போடு சமைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ரசித்து செய்யுங்க. இன்னும் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.